இந்த சம்பவம் நடந்து முடிந்ததுக்கு பின்னால் இவர் டெல்லியிலிருந்து அடிபடுறவங்கள பார்க்க வர்றார். பார்க்க வருகிற போது முதன் முதலாக விமான நிலையத்திலிருந்து அவர் காரில் அவரும் நானும் வர்றோம். எங்கள் கூட பின்னால் டாக்டர் ஹண்டே வர்றாரு. முதல்ல போனது அப்பல்லோ ஆஸ்பத்திரி போகிறோம். மரகதம் சந்திரசேகர் அடிபட்டிருக்காங்கன்ட்டு. அப்போ நடந்த சம்பவம் தான் எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அந்த அம்மா பக்கத்தில் ஒரு வயதான ஒரு பெண்மணி, கிராமத்து பெண்மணி மட்டும் இருந்தாங்க. நாங்கள் வர்றோன்னு முன்னால் சொல்லாமல் திடீர்னு போனோம். போனோடனே அவங்களுக்கு அப்படி பார்த்துட்டு ஏதோ சரியாக பேசாமல் முழிக்கிறாங்க. முழிக்கிறாங்கன்னு உடனே இவங்க பக்கத்தில் பேச ஆரம்பித்தாங்க.
இல்லை, சாமியே வந்திருக்காரு அப்போ.
சாமி வந்திருக்க பக்கத்தில் நின்று பேசணும். நான் அவங்க பேசும்போது அந்த அம்மா ஆன்றாங்க. ஒரு நர்ஸ் அந்த வந்தோடனே அங்கே ஓடி வர்றாங்க. உடனே என்ன சாமி அந்த நர்ஸுக்கிட்ட கேட்க கேட்கிற போது அது வரலும் பேசாத இந்த அம்மா திடீர்னு சத்தம் போட்டு டாக்டர் டாக்டர்னு கூப்பிடுறாங்க. டாக்டர் வந்து எல்லாருடைய அட்டென்ஷன் அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அவருடைய போதாத காலம் அந்த வயசான அம்மாட்ட என்னம்மா ஏன் இவ்வளோ நேரம் பேசாமல் தவிச்சாங்க இப்போ பேசுகிறாங்கன்னு. நானும் கதர் சட்டை போட்டேன். அந்த அம்மா பாவம் கிராமத்தம்மா, இவங்களாம் கட்சிக்காரங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னன்னு தெரியல தம்பி, இவ்வளோ நேரம் நீங்கள் வர்றவர்களும் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க, நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் பேச முடியாத மாதிரி நடிக்கிற மாதிரி தெரியுதே, என்னன்னு எனக்கு தெரியலையேன்னாங்க.
சரி
எனக்கு அது ஒரு குழப்பம். முடிந்த உடனே திரும்பி காரில் ஏற போகிறோம். அப்போ தான் தாப்பாண்டியன் அடிபட்டு ஜிஹெச்சில் இருக்காருன்னு சொல்கிறாங்க. தாப்பாண்டியன் அவர்களுக்கு தெரியாது, எனக்கு தான் இந்த மாதிரி அவர் கேண்டிடேட்டுங்க, அவர் அடிபட்டுருக்கிறார், அப்போ அவரையும் பார்ப்போன்றாங்க. ஏறி காரில் ஏறி உட்கார்ந்த உடனே நம்ம காரில் ஏறி போய் போகும்போது, சார் எனக்கு இந்த லேடி மேலே ஒரு சந்தேகம் இருக்குன்னு கையை பிடிச்சி அமு நான் சொல்கிறேன், கையை பிடிச்சி அமுக்கிறாரு.
அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
அப்புறம் பேசுவோன்னாரு. காரில் உட்காரும்போது ஹண்டேயும் எங்கள் காரில் உட்கார வர்றாரு. இப்போ ஹண்டே உயிரோட தான் இருக்கிறார், அவர்கிட்ட கேட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
உடனே அவர் சுப்பிரமணியம் சொன்னார், ஹண்டே நீங்கள் அடுத்த காருக்கு போங்கன்றார். உள்ளே உட்காந்தோம். ஜிஹெச் போகிறதுக்கு இடையில என்கிட்ட கேட்கறது, அந்த லேடி மேலே என்ன சந்தேகம்னு சொன்னேன்னு. நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன், அது வரலும் பேசிட்டு தான் இருக்கா, நம்ம வரும்போது இப்படி நடந்து போச்சு, அப்போ ஏதோ ஒரு ரகசியம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம் ம்
உடனே ஒன்றும் இல்லை, இந்த லேடிக்கு அதெல்லாம் தெரியாது, மணி கிரீடி லேடி, அது ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இதில் மாட்டிக்கிச்சு.
ம் யார்? மரகதம் சந்திரசேகரா?
ஆமாம், என்னன்னா இந்த கூட்டம் போட சொல்லி ஆசை காட்டுறதுக்கு ஒரு ஆள் மூலமாக பேச வைக்கிறாங்க.
ஆ
ஐயோ வேணாம்ப்பா, அது என்ன நிறையா செலவாகும், நம்மளால் முடியாது அப்படின்னு. இல்லை இல்லை, அம்மா தொகுதியில் ஐயா வந்து பேசணும், பத்து லட்ச ரூபா செலவு பண்ணாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்ல வைக்கிறாங்க. ஒரு தொழில் வேறு. இதெல்லாம் அவர் சொன்னதுதான். அதுக்கப்புறம் அவரெல்லாம் உண்மை நம்பிவிட்டேன். வந்தோடனே அது இந்த மாதிரி நினைக்குது, என்ன ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவாகும், பத்து லட்ச ரூபா கொடுத்தா மிச்சம் நமக்கு இந்த நேரத்தில் எலெக்ஷன் பிரயோஜனப்படும்னு நினச்சிட்டு சரின்னு அதான் அதுக்கப்புறம் தான் கமிட் பண்ண வைக்கிறாங்க.
ஆமாம்.
அதில் வந்தோடனே இப்படி நடந்தோடனே அந்த அதிர்ச்சியில் அந்த அம்மா குடும்பத்துக்கு விசுவாசமான லேடி அந்த அதிர்ச்சியில் விட்டுருக்காங்க. என்ன பண்ணுறது பேசுறதுன்னு தெரியலன்னு.
அங்கேருந்து திரும்பி அங்கே போகிறோம் தாப்பாண்டியனை பார்க்க. கைகள்லாம் அடிபட்டு கை காலெல்லாம் முகத்து முகமெல்லாம் கருப்பாக இருக்குது.
ஆமாம், அவர் பெரிய ஆமாம்
என்னை மட்டும்தான் அவருக்கு பழக்கம். நாங்கள் போனோடனே அறிமுகப்படுத்தி பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு இருந்தோம். அந்த படங்கள்லாம் கூட அன்றைக்கி பத்திரிகையில் வந்துச்சு, அவரை பார்க்குற படங்கள்லாம். வெளியில் வர போகிற நேரத்தில் என்ன திடீர்னு கூப்பிட்டாரு அவர். வேலுசாமி, ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸர் அடிபட்டு ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க, நீங்கள் என்ன பார்த்தீங்க பக்கத்தில் தான், அது பார்க்கலன்னா தப்பாக போயிரும், பார்த்துட்டு போங்கன்னாரு. அங்கே போய் கேட்டால் அதுதான் அனுசூயா.
அனுஷியா. ஆமாம் ம்
உள்ளே போகும்போது மறக்க மாட்டேன், அந்த அம்மா இன்றைக்கி எப்படி வேணாலும் இருக்கலாம், அன்றைக்கு அது சொன்னதை நான் மறக்கவே மாட்டேன். அப்போ அவர் நல்ல தமிழ் கூட சுப்பிரமணிய சாமி பேச வராது. உள்ளே போகிறோன்னு சொன்னேன், டாக்டர் வேறு யாரும் வேண்டாம், ரெண்டு பேர் மட்டும் போங்க அப்படின்னு அவரையும் என்னையும் மட்டும் அளவு மட்டும் மற்றவங்களாம் வெளியே நிற்க வச்சார். போகிறது உடல் முழுக்க தீக்காயங்கள் அனுசுயாவுக்கு.
அனுஷியா
அதனால் நாங்கள் பார்க்க போகிறோங்கிறதுக்காக படுக்க வச்சிருந்து இந்த மறைவிடத்தில் மட்டும் ஒரு சின்ன துண்டை போட்டு வந்தாங்க. அது கழுத்தை கூட திருப்ப முடியாத நிலைமை. பக்கத்தில் உட்காந்து அம்மா தைரியமாக இருங்கம்மான்னு நான் சொல்கிறேன். அந்த அம்மா அப்படியே திக்கி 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 இந்த நடந்த சம்பவத்தை சொல்லிட்டு வரும்போது கண்ணிலேருந்து கண்ணீர் வந்த உடனே நான் சொன்னேன், அழுகாதீங்கம்மா, பொய் தான் சொன்னேன். டாக்டர்கிட்ட இப்போ தான் கேட்டேன், ஒன்றும் ஆபத்து இல்லை, உயிருக்கு ஆபத்து இல்லை, பொழைச்சிக்குவாங்கன்னு சொன்னாங்க, அழகாதுன்னு. அப்போ அந்த பெண் சொன்னது தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலே எனக்கு ஒரு பெரிய மரியாதை வந்துச்சு. அதுக்கு இல்லையா நான் அழுகிறதுக்கு காரணம் அது இல்லையா, அந்த ஒரு நிமிடம் நான் நல்லா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருந்தா அந்த தலைவரை காப்பாற்றிருக்க முடியுமில்ல. நான் செத்து போயிருந்தா பரவாயில்ல, உயிரோட பொழைச்சிக்கிட்டா சாகிறவர்கள் அந்த நினைப்பே என்ன படாத பாடுபடு.
சரி, என்ன இப்போ அந்த அம்மா உயிரோடு இருக்காங்க, பல பேட்டிகளை கொடுத்துட்டு இருக்காங்கல்ல.
இப்ப வேற நிறைய சிலதெல்லாம் மாத்தி சொல்றாங்க, அது வேற விஷயம்.
ஆ ஆமாம் ஆமாம், வேற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்,
அது சொல்லுச்சு. வெளியே வந்தோடனே
இப்போ இதையெல்லாம் வந்து நீங்கள் ஆவணமாக வந்து ஜெயின் கமிஷனில் இதெல்லாம்
எல்லாத்தையும் ஜெயின் கமிஷன்லாம் சொன்ன உடனே அவர் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு வந்தார். ஒரு விஷயத்துல எப்படி மாட்டுறாருன்னா, இருபத்தி ஒன்றாம் தேதி நைட்டு பத்து மணிக்கு மேலே தான், அதை இருபத்தி ஒன்றாம் தேதி பகலில் டெல்லியில் இருந்ததுக்காக காட்டுறது ஒன்று காட்டுறாரு. அதான் முதல்.
ம் ம்
அதில் என்னன்னா, பத்திரிகையில் ஈவினிங் எடிஷனில் வந்த ரெண்டு மூணு பத்திரிகையில் அந்த சிங்கிள் காலம் வந்த நியூஸ் ஒன்று காட்டுறாரு. எங்கள் அட்வொகேட் பாலகிருஷ்ணன் பேர். அதை வாங்கி பார்த்துட்டு என்ன திரும்பி சொல்றாரு, வேலுசாமி ஒன்றும் இல்லை, அதான் அங்கே இருக்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது அப்படின்றாரு. நான் எதேச்சியாக வாங்கி பார்க்குறேன். பார்த்த உடனே நான் அரசியல்வாதி இல்லையா, அதை பார்த்த உடனே டக்குன்னு அப்படி சார்னு கத்திட்டேன்.
ஆ
ஜெயின் பேர் வந்து விஞ்ஞான் பவனுக்குள்ளேயே என்ன என்னன்னாரு. என்ன சார் நீங்கள் இது பாருங்க சார், ஒவ்வொன்றும் கீழே பிடிஐ பிடிஐன்னு போட்டுருக்குது.
ம்
ஆமாம் போட்டுருக்குது, என்னன்னாரு. அதனால இவர் ப்ரெஸ் மீட் வைக்கல.
ஆ
இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு பிடிஐ காரன்ட்ட சொன்னால் அவன் இந்த நியூஸ் கொடுத்துருவான், அந்த மாதிரி கொடுக்கப்பட்டதுன்னு.
கொடுத்துரும். ஆமாம்,
இப்போ ஒன்று கேளுங்கன்னு கேட்டேன். என்னன்னு கேட்டார். எங்கே ப்ரெஸ் மீட் நடந்துச்சு, அதை கலந்துக்கிட்டு யாராவது ரெண்டு பேர் பேர் சொல்லுங்க.
பேர் சொல்லு.
அதை கேட்டோடனே தடுமாற ஆரம்பிச்சார். அடுத்த கேள்வி கேட்க சொன்னேன். அப்போ பத்தே கால் மணிக்கு தான் அந்த கொலை நடந்திருக்கு. அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு மதுரை போக வேண்டிய ஃப்ளைட்டு, அந்த ஃப்ளைட் டிக்கெட்டு டிக்கெட் புக் பண்ணியிருப்பீங்க, எப்போ கேன்சல் பண்ணீங்கன்னு கேட்டேன்.
ம்
அவர் பார்த்துட்டு ரொம்ப சாமர்த்தியமாக சொல்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு, நான் டிக்கெட் போடவே இல்லை, அவர் இதுக்கு கேன்சல் பண்ணணுன்னாரு.
ம்.
அப்பவும் ஆன்னு கத்துனேன். பிரியங்காவும் உள்ள இருந்துச்சு. அப்போ இவருக்கு அது புரியல, வக்கீல் புரியல. என்னன்னு கேட்டார். சார் காலையில் ஏழு ஆறு ஏழு ஆறரை மணிக்கு ஃப்ளைட்னாக்க காலையில் போய் டிக்கெட் வாங்க முடியும், முன்னாலே புக் பண்ணியிருக்கணும்ல. அப்போ டிக்கெட்டே இவர் புக் பண்ணலைன்னா அவர் முன்னாலே இவருக்கு தெரிஞ்சுக்கணும்னு. அப்போ தான் அந்த வக்கீல் சொன்னார். அதுதான் முதல்ல வெளிப்படையாக வந்தது.
ஓ ஆ.
My lord, the whole world change their program after the assassination only, but our gentleman Doctor Samy change his program before the assassination. How அப்படின்னாரு. ஒட்டுமொத்த ஜெயின் கமிஷனை ஆடி போயிடுச்சு. அப்போ ஒரு சம்பவத்தை மறக்கவே மாட்டேன். இதை பார்த்தோன்னு எனக்கு ஆனந்தம் தாங்கலை. இதுவரையிலும் ஒரே மர்மமாக இருந்த ஒரு கொலையில முதல்ல ஒரு வெளிச்சக்கீட்டு வருது அப்படின்னு ஒண்ணு நமக்கே இப்படி இருக்குன்னா இறந்து போனவருடைய பொண்ணுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு முக்கோண வடிவில் அவர் இங்கே நிற்கிறா, நான் இங்கே இருக்கிறேன், இந்த பக்கம் அந்த பொண்ணு இருக்கு. திரும்பி பார்க்குறேன் பிரியங்காவை, அந்த பொண்ணு அவ்வளோ பெரிய கூட்டத்தில் என்னதான் பார்க்குது.
ம் ம்.
அப்படி பார்த்தோன்னே இந்த முகத்தில் இருந்த ஆத்திரம், கோபம், அந்த வார்த்தையில எனக்கு சொல்ல தெரியல. சிலப்பதிகாரத்தை சொல்ற.
ஏன்னா ஆரம்பத்துல இருந்து பிரியங்கா தான் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாப்புல.
ஆமா,
ஜெயின் கமிஷன்ல ஒவ்வொரு விசாரணையை போதும் ராகுல் போல இவங்க தான் உட்காந்துருந்தாங்க.
அது என்னுடைய விசாரணை வரும்போது மட்டும், எல்லாத்துக்கும் போல வரல அது. அப்போதான் சிலப்பதிகாரத்துல சொல்ல அந்த கண்ணகியை பத்தி கோ சொல்லுவார்ல நம்ம இளங்கோவடிகள், அதுதான் எனக்கு என்ன வந்துச்சு, கொற்றவையோ அப்படிலாம் சொல்லுவாரு.
ஆமா.
அந்த மாதிரி முகமெல்லாம் செவந்து போய் கண்கள்லாம் அப்படியே தீ கொண்டாடி என்னை அப்படி பார்த்துட்டு அந்த நேரத்தில் என்னை பார்த்து அப்படின்னு ஒரு நன்றி சொல்ற மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ்.
இல்ல, பிரியங்கா தான் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணாப்புல. கடைசியாக வந்து நளினியை வந்து வேலூர் சிறையில சந்தி
இதெல்லாம் இதுக்கெல்லாம் ரூட்டே வந்து என்னுடைய இந்த இதுக்கு அப்புறம் தாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
இதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவு வருது. தெளிவு வந்த உடனே தான் என்கிட்ட கூப்பிட்டு திரும்பி சோனியா காந்தி பேசுறாங்க. நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கப்புறம் எனக்கு உதவியாக சுரேஷ் பச்சோரின்னு ஒரு எம்பி அனுப்பி வைக்கிறார். அவர் தான் என் கூடவே இருந்தவர்.
ம் ம்.
இதெல்லாம் வந்து வந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடந்ததில்லை. அப்போ நேரத்தில் நான் ஒன்று சொன்னேன், உயிரோடு இருக்கிற மனிதர்கள் பணத்திற்காகவோ பயந்து போயோ பதவிக்காகவோ மாற்றி சொல்லுவாங்க. ஆனால் அந்த மேடையில் ஒரு வீடியோ எடுக்கப்பட்டது, அது எங்கேன்னு நான் கேட்டேன். ஆனால் கேட்பதற்கு ஒரு காரணம் இருக்குது. அப்போ இருந்து விஜயா வீடியோ சென்டர்னு ஒரே ஒரு கடை தான் ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்துச்சு. நான் இப்படியே போய் விசாரிக்கிற போது அதை ஒரு காங்கிரஸ்காரர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு, மேடையிலேருந்து எடுத்திருக்காங்கன்னு தெரியுது. அவன் என்ன கையை பிடிச்சிட்டு அழுக ஆரம்பிச்சுட்டான், ஐயையோ எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க, ஆனால் உண்மை எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னான். அதனால பேரை சொல்லாமல் இப்படி கேட்டேன். எல்லாரும் என்ன பைத்தியம்னு சொன்னாங்க. அந்த பைத்தியக்கார பட்டம் எப்போ நீங்குச்சுன்னா அதுக்கப்புறம் பத்து வருஷம் கழிச்சு ரகோத்தமன் ஒரு புக் எழுதுறாரு.
ஆமாம், அவர் சமீபத்தில் அவர் மறைவர்
அதுல அவர் எழுதுறாரு, அந்த வீடியோ வேணும்னு சொல்லி கேட்டோம், அப்போ வந்து ஐபி டைரக்டர்கிட்ட இருக்குன்னு சொன்னாங்க. அவர்கிட்ட வர்மா கமிஷன் கேட்டுச்சு கொடுக்கல, ஜெயின் கமிஷன் கேட்டாங்க, லெட்டர் எழுதுனாங்க, அப்பவும் கொடுக்கல, நாங்களும் விசாரணைக்காக கேட்டோம், அப்பவும் கொடுக்கல.
கொடுக்கல கொடுக்கல. ஆமாம்.
இப்போ நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன், இப்பவும் எம்டிஎம்ஏ கேட்குது, அவர் கொடுத்த மாதிரி தெரியலன்னு. அப்போ தான் அவருக்கு நான் நன்றி, ஐயா உங்களுக்கு கோடானு கோடி நன்றி, இதுவரையிலும் என்ன உலகமே பைத்தியம்னுச்சு, இப்போ தான் உண்மையை சொல்லி நான் யாருன்னு சொல்ல முடியல, சொன்னா அந்த ஆள் எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்லுவான்.
சரி, இப்போ இவ்வளவு தூரம் வந்து ஜெயின் கமிஷன் வரைக்கும் போய் இவ்வளோ விசாரணைகள், வருடக்கணக்காக அந்த விசாரணை நடந்தது. நீங்கள் அதில் பங்கேற்று நிறைய உங்களுடைய வா தரப்பு வாதங்களை எடுத்து வச்சுருக்கீங்க, ஆதாரங்கள் ஆவணங்களை சப்மிட் பண்ணீங்க, எல்லாம் நடந்தது. அது ஏன் எந்தவித நடவடிக்கையும் சுப்பிரமணிய சாமி மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகள்லாம் பதிவு செய்திருக்கிறீர்கள், ஏன் நடவடிக்கை எடுக்கலை?
அதாவது என்னன்னு கேட்டால் ஒன்றை நீங்கள் புரிஞ்சுக்கணும், மேலோட்டமாக பார்த்தா புரிந்து கொள்ள முடியாது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருந்தாலும், வல்லரசு அமெரிக்கா நினைத்தால் இங்கு இருக்கிற ஆட்சியாளர்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்கின்ற கசப்பான உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டால்தான் பண்ணும்.
நிச்சயமா இதை இதை பற்றி தான் நான் வந்து அந்த ஜி செவனை பற்றியும் இது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பற்றி நான் தொடர்ந்து பல வீடியோக்கள் போடுறேன். இப்போ இப்போ என்ன அப்படின்னா அதை அதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மீண்டும் வந்து இப்போ என்னென்னா அமெரிக்கா வந்து பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வீக் ஆயிட்டு.
அதான் அதான் இல்லை, வீக்கா இல்லை, நீங்கள் தயவு செஞ்சு பார்வையை சரியா பாருங்க. ஏற்கனவே இது வருவதற்கு அந்த அமெரிக்கா பின்னணி இருந்துச்சு.
ம்
இந்தியாவுக்கு எதிராகவும், இந்தியாவுக்கு எதிராக வந்தது காரணம், அப்ப இஸ்ரேல் ஒரு போர் அரபு நாடுகள் மேல இருந்துச்சா, அந்த வார் ஃபிளைட்டுக்கு திருவனந்தபுரத்தில் ஃபியூயல் ஃபுல்லப் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க.
போட்டாங்க சென்னை ஏர்போர்ட்ல.
எங்க சொல்லி முடிக்கிறேங்க, அதல்ல போகும்போது பாராளுமன்றத்தை அதை கடுமையாக எதிர்த்து பேசிய ஒரே ஒருவர் ராஜீவ்காந்தி.
நிச்சயமா
இது காந்தி பிறந்த பூமி, அகிம்சை மண், மனிதர்களை கொலை செய்கின்ற ராணுவ விமானங்களுக்கு இது கொடுக்கக்கூடாதுன்னு பேசினார். ஒருத்தர் மட்டும்தான் பேசினார். அப்போ அமெரிக்கா இவர் பேசுறது அவங்க ரசிக்கலை. அதற்கு பின்னால் இந்த எலெக்ஷன் வர்ற போது இந்தியாவில் எல்லாருக்கும் தெரிந்த ஒரே முகம் ராஜீவ்காந்தி தான். ஏற்கனவே நமக்கு எதிராக இருக்கிறாரு, இவர் திரும்பி பிரைம் மினிஸ்டரா வந்துட்டாருன்னா நமக்கு எதிராக தான் இருப்பாரு. ஏற்கனவே அணி சேராத நாடுகள், இஸ்லாம் கண்ட்ரிஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்தா நமக்கு எதிராக பலமா
இல்லை, அந்த காலகட்டத்தில் சந்திரசேகரன் அமெரிக்க அடிமையாக தானே இருந்தார்.
இல்லை.
சென்னை இல்லை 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 நீங்கள் உங்களுடைய கருத்து நாங்கள் இது பண்ணல, இதான் நினைக்கல.
மன்னிக்கணும், இல்ல நான் சொல்றேன், இல்ல நான் என்ன சொல்றேன், நான் அமைதியாக நான் சொல்
ஒரு பிரதமர் இருக்கிறார், இல்லை இல்லை ஒரு பிரதமர் இருக்காரு. அந்த பிரதமர் ஆளக்கூடியதில் அதுக்கு முன்னாடியும் அமெரிக்க விமானத்துக்கு அமெரிக்க இராணுவத்துக்கு நமக்கு தொடர்பே இல்லை. இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சென்னையில் முதல் முறையாக பெட்ரோல் போடுறாங்க, ஃபியூல் போடுறாங்க. அமெரிக்கன் இல்லை இல்லை சென்னையில் அதுக்கு ஆதாரம் இருக்குது, பேப்பரில் வந்தது.
சென்னையில இல்ல, திருவனந்தபுரம்.
இதுதான் முதல் ஆரம்பம். ரெண்டாவது நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபியூல் போடுறாங்க. போட்ட உடனே இதெல்லாம் வந்து ஒரு பிரதமருக்கு தெரியாமல் எப்படி நடக்குது?
அப்படின்ற ஒரு இது. அப்புறம்
இல்ல, இது வந்து நான் முழுக்க நான் சொன்னாக்கா அது மணிக்கணக்காகும், நாள் கணக்காகும். ஒரு பிரதமர், நான் சொல்றேனேங்க, ஒரிசாவில் இருக்கிற போது பிரைம் மினிஸ்டர் கா பிளேனு புறப்படாம ஒன்றரை மணி நேரம் ஒன்னே முக்கால் மணி நேரம் பிசியோதெரபி ஆமா, அவங்க கட்டுப்பாடு தான் இருக்கு.
இருக்கு. ஸோ ஆமா, இது எல்லாமே வெளிநாட்டு சதி மாதிரியான.
அதை தான் சொன்னேன், கசப்பான உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டும்தான் அதை புரிந்து கொள்ள முடியும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
வர்ற போது அதை அவங்களுடைய சாமர்த்தியம் என்னன்னா, இந்த ஒருவரை இல்லாமல் செய்து விட்டால் நமக்கு அப்பதான் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பெரிய போர் நடந்து ரஷ்யா உடஞ்சு போயிருக்கு.
ம்
திரும்பியும் தனக்கு அந்த கசப்பான அனுபவத்துக்கு ஒரு வல்லரசு வர்றதுன்னா இந்தியா ஒருவருக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்கு.
அந்த இந்தியாவுக்கு ஒரு வாய்ப்புனா பிரைம் மினிஸ்டரா சார்ந்து இவர் திரும்பி ராஜீவ்காந்தி வந்தால் தனக்கு எதிராக வந்து கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.
செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக.
அதை தடுக்க வேண்டுமானால் இந்த ஒரு ஆளை இல்லாமல் பண்ணிட்டா பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி, ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு நிலைமை வரும்.
நிச்சயமா நிச்சயம்.
அது சரியாகிறதுக்கு பல ஆண்டுகள் ஆகும், அப்புறம் பார்த்துக்குவோம் என்று அவர்கள் முடிவெடுக்கிறாங்க. அப்படி முடிவெடுக்கிற மிச்சமும் சொல்லிடுறேன்.
இப்போ
அப்படி எடுக்கிற போது அந்த பழியை எப்படி போடணும்னா, இலங்கையில் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த போகும்போது அதுக்கு இடையராக இருந்தவர்கள் இந்த புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவர்.
ம் ம்
இவரை இல்லாமல் செய்யணும், அந்த பழியை அவர்கள் மேலேயும் போடணும். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. அவங்க சாமர்த்தியமா அடிச்சாங்க. அதற்கு துணை போனவர்கள் சுப்பிரமணிய சாமி, சந்திராசாமி, இந்த குரூப்.
ஆமா நிச்சயம்.
இதை நான் கரடியாக கத்தி பார்த்தேன், யாரும் ஒத்துக்கல. இப்ப நான் நீங்க கேட்கிற கேள்விக்கு சொல்றேன், ரெண்டு பேர் உயிரோடு இருக்காங்கல்ல, சுப்பிரமணிய சாமியும் கார்த்திகேயனும்.
ம்
நான் மத்தியில் ஆளுகின்ற ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு சொல்றேன், நீங்க பெரிய ஆண்மகன், துணிவானவர்கள், உலகத்திலே பெரிய தலைவர்கள்லாம் சொல்றாங்கல்ல, முதல்ல என்ன நார்கோ அனாலிசிஸ் டெஸ்ட் எடுக்கட்டும், உண்மை கண்டறியும் கருவின்னு சொல்றோம்ல, என்ன டெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், என்ன டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமாவது சுப்பிரமணிய சாமியும் கார்த்திகேயனையும் டெஸ்ட் எடுங்க, இந்த வழக்கு எல்லாமே தெரிஞ்சு போகும்.
ம் கார்த்திகேயனை டெஸ்ட் எடுத்தாதான் எல்லாமே தெரிஞ்சு போயிருமே.
சுப்பிரமணிய சாமி ரெண்டு பேரையும் எடுங்க, அப்பதான் தெரியும். கார்த்திகேயனுக்கு கேள்வி ஞானம் தான், சுப்பிரமணிய சாமி அதுல பார்ட்டி இல்லை.
பார்த்து. ஆமா நிச்சயமா நிச்சயமா
அதுக்காக தான் சொல்றேன், அவங்கள மட்டும் நீங்க டெஸ்ட் எடுன்னு சொல்லல, முதலில் என்ன டெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் எடுங்க.
நிச்சயமாக.
இந்த உண்மை உலகத்திற்கு வந்துவிடும். அந்த ஆண்மையும் நேர்மையும் துணிவும் மத்திய அரசுக்கு இருக்கா?
இல்ல அது அதுதான் இப்ப கேட்க வர்றேன். இப்ப வந்து மீண்டும் இந்த விசாரணையை சுப்பிரமணிய சாமியை டச் பண்ணி துவக்குறாங்களே, இது உண்மையிலேயே போகுமா இல்லை இது சும்மா ஒரு அரசியல் ஸ்டண்ட் மாதிரி சுப்பிரமணிய சாமி ஆஃப் பண்றதுக்கா?
அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணத்தை சொல்றேன். அமெரிக்காவுடைய பிரதமர் ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்கு வந்தாரா? திரும்பி போகிறவங்கள வியட்நாமில் என்ன சொல்லிட்டு போனாரு? இந்தியாவில் மத சகிப்புத்தன்மை இல்லை, ஊடகங்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க, சுத ஊடக சுதந்திரம் இல்லை, ஜி டுவெண்ட்டி மாநாடு எங்க நடந்தாலும் கூட்டாக பத்திரிகையாளர் சந்திக்கிற வாய்ப்பு இருக்கும், நான் எப்ப ஏற்பாடு எப்ப ஏற்பாடுன்னு கேட்டேன், கடைசி வரலாம் அந்த வாய்ப்பை அவங்க உருவாக்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்ப இவருக்கு எதிராக போச்சா? ரெண்டாவது, ஏற்கனவே அந்த தேர்தல் நடக்கிற போது இப்ப இருக்கிறவருக்கு எதிராக எதிராக நின்றவருக்கு ஆதரவாக இவர் போய் அறிக்கை கொடுத்தவர்.
முன்னாடி பிரச்சனை.
அதோட இப்ப இவர் போனார், இந்திய நாட்டுடைய பிரதமர் அமெரிக்காவுக்கு போனார். இறங்குகிற போது பதாதைகள் காட்டியதுல மிக முக்கியமான பதாகை, கிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு போட்டு ஒரு படத்தை போட்டு காட்டினாங்களா? ஆக அமெரிக்கா இவர்களுக்கு எதிராக வந்திருக்கு அப்படி.
எதிராக மட்டும் இல்லை, இப்போ கடந்த வாரத்தில் ஒரு இது என்னென்னா, யூரோப்பியன் பார்லிமெண்ட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அது வந்து எல்லாம் ஒரு இந்த தீர்மானம்னு வச்சுங்களேன். என்ன சொல்கிறான்னா, இந்தி அது அது எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டு, இந்தியாவில் மத சுதந்திரம் இல்லை, சிறுபான்மையினர் வந்து கொடுமையாக அழிக்கப்படுகிறார்கள், பத்திரிகை சுதந்திரம் இல்லை, பத்திரிகையாளர்கள் மிரட்டப்படுகிறார்கள், பத்திரிகையாளர் கொலை செய்யப்படுகிறார்கள்னா இப்போ ஒரு தீர்மானத்தை கடந்த ஒரு பத்து நாள் இருக்கும் யூரோப்பியன் பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றுறான்.
அடுத்து நான் ஒன்று சொன்னால் இந்த சந்தேகம் உங்களுக்கு வராது. அமெரிக்கா போகிறதுக்கு எனக்கு விசாவுக்கு என்ன பிளாக் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. எனக்கு முதல்ல தெரியாது. அமெரிக்காவால் தமிழர்கள் என்னை கூப்பிட்ட போது நான் அந்த புத்தகம்லாம் எழுதுக்கவரை கூப்பிட்டாங்க. அதுபோது முதன் முதலாக அமெரிக்கன் எம்பசியில் நடக்காத ஒரு இது, அந்த உள்ள இருந்து என் பாஸ்போர்ட்டை தூக்கி வெளியே எரிஞ்சான், கையில் கூட கொடுக்கல.
ம்
இது புதுமையாக இருந்துச்சு. என்னடா அப்புறம் அதுக்கப்புறம் விசாரிச்சா அந்த வேலை பார்க்குற ஒருத்தர் கேட்கவும் உங்கள் பேர் பிளாக் லிஸ்ட்டில் இருக்க என்கிட்ட கேட்டுதான் சொல்லியிருப்பேன்.
ம்
அப்புறம் நீங்கள் சொல்கிற அமெரிக்கா யூரோப் கண்ட்ரீஸ்க்கு அதுக்கு போகிறதுக்கு அங்கே இருக்க கனடாவிலேருந்து என்னை கூப்பிட்றாங்க. கனடாவுடைய எம்பசி மெட்ராஸில் கிடையாது, பேங் பெங்களூரில் இருக்குது. அது போகிற போதும் அங்கேருந்து வந்தோன்னு விசாரித்தா அதுலேயும் பிளாக் லிஸ்ட்டில் இருக்குது. அமெரிக்கா என்ன முடிவெடுத்ததோ யூரோப் நாடுகள் எல்லாம் எடுத்திருக்கு.
நிச்சயமா யூஎஸ் எம்பசி என்ன?
அதனால் அவர்கள் அமெரிக்கா நினைப்பதை செயல்படுத்துகிற நாடுகள் தான் யூரோப். அதனால அங்கே என்ன முடிவெடுத்திருந்தாலும் அங்கே என்ன பேசியிருந்தாலும் அது அமெரிக்காவுடைய எண்ணம் என்பது புரிந்து கொண்டால் எல்லாமே சரி
ஆமாம், நிச்சயமா, ஆமாம், அதுதான் உண்மையும் கூட. ஸோ அப்போ வந்து இப்போ சுப்பிரமணிய சாமிக்கு நெருக்கடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? அதோட நம்ம
இருக்கு. அதான் அமெரிக்கா இவங்களுக்கு எதிராக இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்
அதனால அந்த அமெரிக்காவை நேரடியாக அமெரிக்கா கூட மோத முடியல என்பது அவருடைய ஏஜென்டா இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமியை நாம எடுக்கிற காரணம் நியாயமான காரியத்தில் நாங்கள் ஒன்றும் பண்ணலையா, ஏற்கனவே இருக்கிற ஆதாரத்தை தான் கைது பண்றேன் என்று சொல்லி அமெரிக்காவை மிரட்டுவதற்கும் தன்னுடைய எதிர்ப்பை கட்டுப்படுத்துவதற்காக கூட சுயநலத்திற்காக கூட இந்த ஆட்சி எடுக்கலாம். அதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நான் பகிரங்கமாக சொல்லுகிறேன், பிஜேபியை எதிர்க்கிறேன், இந்திய நாட்டுடைய பிரதமருடைய பல நடவடிக்கைகளை எதிர்க்கிறேன். ஆனால் இந்த ஒரு காரியத்தை செய்தால் அவருடைய அரசியல் வாழ்க்கையிலே வேறு என்ன தவறுகள் செய்திருந்தாலும் அது எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு அவரை பாராட்ட நான் மட்டுமல்ல, நேர்மையான உள்ளம் படைத்தவர்கள் உலகத்தில் எந்த மூலை இருந்தாலும் அவர்கள் பாராட்டுவார்கள். அந்த பாராட்டுகளை பெறுவதற்கு நரேந்திர மோடி தயாராக இருக்கிறாரா இல்லையா என்பது விரைவில் தெரிந்துவிடும்.
இப்போ ஒரே ஒரு லாஸ்ட் கொஸ்டின் கேட்டு முடிச்சுக்கிறேன். அதாவது இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸில் இந்தியா வந்து என்ன பண்ணுதுன்னா, கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு சீக்கிய மதகுரு அவர் வந்து அங்கே வந்து தீவிரவாதிகளாக அவர் இது பண்ணுறாங்க, அவரை கொன்னுட்டாங்க. அது ஆதாரத்தோட வந்துருச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்தியா கடுமையாக மறுத்திருக்கு, கனடாவுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அதற்கப்புறம் வந்து பூனூன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து டபுள் சிட்டிசன் உள்ளவர், கனடா வந்து யூஎஸ், அவர் மோடியை மிரட்டுகிறார். மோடியை மிரட்டினோடனே அவருக்கு ஆளை போட்டு ஏதோ டார்கெட் போட்டாங்க, அதை அமெரிக்கா கண்டுபிடிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி விவகாரங்களுக்காக அமெரிக்காவுக்கு செக் வைக்கிறதுக்காக இவங்க வந்து சுப்பிரமணிய சாமிக்கு செக் வைக்கிறாங்களா, இல்லை ஆர்எஸ்எஸ் செக் வைக்கிறதுக்காக சுப்பிரமணிய சாமிக்கு செக் வைக்கிற, ஆர்எஸ்எஸ்ஐ மடக்குவதற்காக சுப்பிரமணிய சாமிக்கு இவங்க செக் வைத்து இதை ட்ராவல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க சரியான இடத்த தொட்டிருக்கீங்க. இதுதான் உலக மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு தெரிய வேண்டியது. அமெரிக்கா, நீங்க சொல்ற ஐரோப்பிய நாடுகள், கிறிஸ்தவ நாடுகள், முஸ்லீம் நாடுகள் தனி. இங்கே மத சிறுபான்மையினரை முஸ்லீம்களை மட்டும் தாக்கி கொண்டிருக்கிற போது அமெரிக்கா இவங்களுக்கு ஆதரவாக வரல, இவங்க எதுக்கல. ஆனால் இப்ப மணிப்பூர் பிரச்சனைக்கு அப்புறமா தான் அங்க இருக்கிற தேவாலயங்கள் பல தாக்கப்படுகிறது, பல கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். அதெல்லாம் வந்ததுக்கு பின்னால தான் இவர் அமெரிக்காவுக்கு போகிற போது கிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு பதாயை காட்டினாங்க. அதுக்கப்புறமா தான் இவர் வந்து இந்தியாவில் மத சகிப்புத்தன்மை இல்லைன்னு சொல்றாரு. அவர்கள் என்ன நினைத்தார்களோ அதை ஐரோ யூரோப்பிய ஐரோப்பிய நாடுகள் சொல்லுது. ஆக இந்தியாவில் இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கிற அரசியலுக்கு பெரும்பான்மை வாதத்தை முன்னிறுத்தி இந்துக்கள் வாக்களை பெறுவதற்கு முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் பகைத்துக் கொண்டதனுடைய விளைவு, இந்தியாவில் இருக்கிற யாரும் ஐரோப்பிய நாடுகளிலோ அமெரிக்காவிலோ அல்லது இங்கிலாந்திலோ அல்லது அரபு நாடுகளிலோ சுதந்திரமாக செயல்பட முடியாத ஒரு இக்கட்டான நிலைமை உருவாகி இருக்கிறது என்பது கசப்பான உண்மை. இந்த உண்மைதான் இப்ப மெல்ல மெல்ல மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதனால் இதுவும் சேர்ந்து இவன் ஓட்டு வாங்குறதுக்காக இந்த உணர்ச்சியை தூண்டி விட்டு நம்மளெல்லாம் தப்பான திசையை கொண்டு போய் இந்த நாட்டையே அழிவு பாதையில கொண்டு வந்து விட்டான், நம்முடைய எதிர்காலமே கேள்விக்குறியாச்சு, உலக நாடுகள்லாம் இந்தியாவுக்கு எதிராக போவதற்கு நாமும் இவர்களுக்கு துணை போயிட்டோமேன்னு விவரம் தெரிந்தவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப புரிய ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழ்நாட்டை போலவே, கேரளாவை போலவே, மேற்கு வங்கத்தை போலவே வட மாநிலங்களும் இந்தி பேசுகின்ற மாநிலத்திலும் கூட பேரின இந்து மத வாதத்திற்கு எதிராக நாம் தவறு செய்து விட்டோம் என்கின்ற மனோநிலை இந்த வாக்காளருக்கு வந்திருக்கிறது. மெல்ல மெல்ல அது ஊழித்தீயாக மாறுகின்ற நிலை வந்திருக்கிறது. அது இந்த ரெண்டு மூணு மாதத்தில் நடக்கிற தேர்தலிலேயே நீங்கள் பார்ப்பீர்கள்.
நிச்சயமாக. இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
சரியான நேரத்தில் சரியான தலைப்பை கேட்டீங்க, அதுக்கு உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
இப்போ இந்த தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி வேலுச்சாமி அவர்களுடைய ரெண்டு இன்டர்வியூ போட்டோம். திருச்சி வேலுச்சாமி யாருன்ற யாருன்றது உங்களுக்கு பலருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஜெயின் கமிஷன் என்ற கமிஷன் அமைக்கப்பட்டது. தற்போது உள்ள இளைஞர்களுக்கு அது எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல. அந்த ஜெயின் கமிஷனில் இந்த கொலை தொடர்பாக என்னென்ன விவரங்கள் தெரியுமோ அவர்களெல்லாம் வந்து சாட்சியம் அளிக்கலாம்னு சொல்லிட்டு சாட்சியம் அளித்தாங்க. முன்னாள் பிரதமர் சந்திரசேகர் தொடங்கி சுப்பிரமணிய சாமியை விசாரித்தார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழ நெடுமாறன் அவர்கள் போய் சாட்சி அளித்திருக்காரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி வேலுச்சாமி அவர்கள் நேரடியாகவே சுப்பிரமணிய சாமிக்கு இந்த கொலையில் தொடர்பு தொடர்பு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னவர். அந்த நேரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியவர் வேலுச்சாமி.
எனவே அவரை வந்து நாம் நேர்காணல் செய்தோம். அவர் அந்த காலகட்டத்தில் அந்த ஜெயின் கமிஷனில் என்ன சொன்னார்லாம் சொன்னார். சுப்பிரமணிய சாமிக்கு எந்த வகையெல்லாம் தொடர்பு இருப்பதற்கான ஆதாரம் இருக்குன்றதை அவர் சொன்னார் இல்லையா? ஆனால் இந்த சீரீஸோட விஷயங்கள் அது கிடையாது. சுப்பிரமணிய சாமிக்கு மோடிஜி செக் வச்சார், அவரை தூக்க போகிறாங்க அப்படின்னு தான் இந்த சீரீஸ் ஆரம்பித்தோம். முதல் எபிசோடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்த எபிசோடு தான் கிளைமேக்ஸ் எபிசோடு. அதில் தான் நான் அந்த ஆவணங்களை வெளியிட போகிறேன். என்ன அப்படின்னா, சிபிஐ மீண்டும் விசாரிப்பதற்கு மோடிஜி உத்தரவிட்டிருக்கிறார். மோடிஜி அலுவலகம் உத்தரவிட்டிருக்கிறது. அதற்கான ஆவண ஆதாரங்கள் என்ன விஷயம் அப்படின்றத அடுத்த கிளைமேக்ஸ் எபிசோடில் முடிப்போம். நிச்சயமாக அடுத்த எபிசோட் பார்க்க தவறாதீங்க. அந்த எபிசோடில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.